வெள்ளிக்கிழமையில கல்லுப்புல கை வச்சா என்ன நடக்கும் தெரியுமா? கல்லுப்பு சாதாரணமானது கிடையாது. சக்தி வாய்ந்தது. மகாலட்சுமியோட அம்சம் நிறைஞ்சது. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில கல்லுப்பு வாங்கி பாருங்க. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு வருமானம் குவியும், செல்வ வளமும் அதிகரிக்கும். பாற்கடல்ல வீற்றிருக்கக்கூடிய மகாலட்சுமியானவங்க இந்த ஒரு பொருள்ல நீக்கமற நிறைஞ்சிருக்காங்க. அது நாம எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு. முந்தைய காலங்கள்ல எல்லாம் தமிழர்கள் எல்லார் வீட்லயுமே உப்புக்கு அப்படின்னு தனி மரியாதை கொடுக்கப்பட்டுச்சு. கல்யாணமாகி முதன் முதலா புகுந்த வீடு போகக்கூடிய மணப்பெண் முதன் முதலா கை வைக்கிறது கல்லுப்புல தான். ஏன் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? உப்பு தான் எடுக்க எடுக்க வளர்ந்துகிட்டே இருக்கும். கடல்ல இருக்கக்கூடிய கல்லுப்பு தீரவே தீராது. அதே மாதிரி நம்மோட வீட்ல இருக்கக்கூடிய செல்வமும் நாளுக்கு நாள் வளரணும், வருமானம் அதிகரிக்கணும், சுபிக்ஷம் பொங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளோட வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளை கல்லுப்புல கை வைக்க சொல்றாங்க. நீங்க பணம் வைக்கக்கூடிய பர்ஸ், பணப்பை இந்த மாதிரியான விஷயங்கள்ல சில கல்லுப்பு துண்டுகளை போட்டு வைக்கிறதால செல்வத்தை அது ஈர்க்கும். தங்கம் வாங்கின உடனேயே கல்லுப்பு ஜாடியில போட்டு எடுத்து அதுக்கப்புறமா அதை போட்டுக்கிட்டா அதுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகிடும். வீட்டுல திருஷ்டி சுத்தும் போது கல்லுப்பை பயன்படுத்துவாங்க. கோவில்கள்ல உப்பு வாங்கி கொட்டுவாங்க. கடல்ல குளிக்கிறது, கடல் நீரை தலையில தெளிக்கிறது அப்படின்னு கல்லுப்ப பல வழிகள்ல பயன்படுத்துவாங்க. இது மூலமா நம்மோட உடம்புல நேர்மறை சக்தி அதிகரிக்குது. கல்லுப்புக்கு எதிர்மறை சக்தியை வெளியேற்றக்கூடிய சக்தி இருக்கு. அதனாலதான் கல்லுப்ப கையில வச்சு நாம ஒரு காரியத்தை நினைச்சு மந்திரம் மாதிரி உச்சரிச்சோம் அப்படின்னா அது நிச்சயமா நடக்கும். நம்மோட உடம்புல நேர்மறை சக்தி அதிகமா வேணும் அப்படின்னா கைப்பிடி கல்லுப்பை எடுத்து குளிக்கக்கூடிய வாளியில போட்டு நிறைய தண்ணியை ஊத்தி தலையில இருந்து கால் வரைக்கும் நனையிற மாதிரி குளிக்கணும். கல்லுப்பை மட்டும் யாருக்கும் தானமாவோ ஓசியாவோ கொடுக்க கூடாது. நம்மோட செல்வம் நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதே நேரத்துல புது வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது நாம அந்த வீட்டுக்கு கல்லுப்பையும் மஞ்சளையும் கொண்டுட்டு போனோம் அப்படின்னா நம்மோட வீட்லயும் செல்வம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கல்லுப்பை ஒரு சின்ன கிண்ணத்துல போட்டு உங்க வீட்டு குளியல் அறையில தண்ணி படாத ஒரு மூலையில வச்சிடணும். உப்பு கரைய கரைய மறுபடியும் உப்பை நிறைச்சுக்கிட்டே இருக்கணும். இப்படி செய்யறதால அந்த வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் ஓடிடும். வறுமை நீங்கி செல்வமும் அதிகரிக்கும். கழிவறை, குளியலறை சேர்த்து கட்டப்பட்டிருக்கக்கூடிய வீட்டுல வசிக்கிறவங்க அந்த ரூம்குள்ள இருக்கக்கூடிய குளிக்கிற பகுதியில தண்ணி படாத இடத்துல கல்லுப்பு கிண்ணத்தை வச்சிடணும். அதே மாதிரி பெட்ரூம்ல கல்லுப்பை கைப்படாத இடத்துல வச்சோம் அப்படின்னா கணவன் மனைவி சண்டைகள் நீங்கும், குடும்பத்திலையும் ஒற்றுமை அதிகரிக்கும். நம்ம வீட்டை கழுவி சுத்தம் பண்ணும்போது நிறைய கெமிக்கல் மருந்துகளை பயன்படுத்துறோம். அதுக்கு பதிலா கல்லுப்பை கரைச்சு வீடு தொடச்சோம் அப்படின்னா எதிர்மறை சக்திகள் அகன்று நேர்மறை சக்திகள் அதிகரிக்கும். நீங்க பயன்படுத்தக்கூடிய வாகனங்களை கழுவுறப்போ தண்ணீர்ல கொஞ்சம் கல்லுப்பு போட்டு கரைச்சு அந்த தண்ணியை வச்சு உங்களோட வாகனங்களை சுத்தப்படுத்தினா அதுல நிறைஞ்சிருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் நீங்கும். அடிக்கடி வாகனங்கள் பழுதடைகிறது குறைஞ்சு எதிர்பாராத விபத்துகளும் ஏற்படாது. வீட்டோட சமையல் அறையில கல்லுப்ப பெரிய மண் பானையிலயோ இல்லைன்னா பீங்கான் ஜாடியிலயோ போட்டு வைக்கணும். நிறைஞ்ச அந்த பானையில இருந்து கல்லுப்ப கையால எடுத்து சமைக்க குறைவே இல்லாத செல்வம் உண்டாகும். உணவுக்கு என்னன்னைக்குமே குறைச்சல் இருக்காது. செல்வ செழிப்பும் உண்டாகும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பசு கோமியத்தை கொஞ்சம் வீட்டுல தெளிச்சிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க குளிக்கும் போது கொஞ்சம் பசுவோட கோமியத்தையும் சேர்த்து குளிக்கணும். இப்படி செய்யறதால உங்க உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளும் விலகும். எதிர்மறை சக்திகள் தலை தெறிக்க ஓடிடும். இதனால மகாலட்சுமி உங்க வீடு தேடி யோகம் கொடுக்க வருவாங்க. குடும்பத்துல வருமானமும் அதிகரிக்கும்.